ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமான்மி முதான்வகம். சிந்தையில் தோன்றி வாக்கில் நின்று நம்மையெல்லாம் செயல்படுத்த வைக்கும் அருள் தரும் மகாபெரியவா சரணம். அருள் தரும் மகாபெரியவா குரூப்ல இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். சமஷ்டி பிக்ஷாவந்தனம். சமஷ்டி பிக்ஷாவந்தனம் அப்படின்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன, சிறப்பு அம்சங்கள் என்ன, ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் குரு பரம்பராக்கு நம்ம பண்ற சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, பலாபலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்களை வரிசையா பார்ப்போம். சமஷ்டி பிக்ஷாவந்தனம். பிட்சை அப்படின்னா போஜனம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஆகாரம் பண்ணி வைக்கிறது, சாப்பாடு பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லலாம். சமஷ்டி அப்படின்னா குழுவாக சேர்ந்து, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி. வந்தனம் அப்படிங்கிறது மரியாதையை செலுத்துறது. சமஷ்டி பிக்ஷாவந்தனம் அப்படின்னா குழுவாக நாம் எல்லாம் சேர்ந்து குருவுக்கு செய்யும் வந்தனம், மரியாதை, பிட்சை பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துக்கு அதோடைய வரலாறு என்ன, தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்க்க போனா, பழங்காலத்திலிருந்தே இதுக்கு நிறைய சம்பிரதாய பத்தின விவரங்கள், தர்ம சம்பிரதாயம் இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல, இதுல எல்லாத்துலயும் சொல்லியிருக்கு. நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவாளுடைய புராணங்கள்ல பார்த்தாலே பிக்ஷாவந்தனத்தை பத்தின ஏராளமான நிகழ்ச்சிகள் இருக்கு. இப்போ காரைக்கால் அம்மையார் சரித்திரத்தை பார்த்தா சிவனடியார் அந்த பிட்சைக்காக பூலோகத்துக்கு வந்து காரைக்கால் அம்மையார்கிட்ட அந்த பிட்சையை ஏத்துண்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் தன்னுடைய குழந்தை பருவத்திலிருந்தே சிவனடியார்களுக்கு பிட்சை பண்ணி வைக்கிற அந்த ஒரு கைங்கரியத்துல, அந்த பரம்பரையில, அந்த பாரம்பரியத்துல வந்த பேர் அப்படிங்கிறதும் இருக்கு.
அதே மாதிரி அப்பூதி அடிகள் சத்திரம் சாவடி வச்சு அந்தணர்களுக்கு அடியார்களுக்கு எல்லோருக்கும் நித்திய போஜனம் பண்ணி வச்சார், பிட்சை பண்ணி வச்சார், அந்த கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமான் சொல்றார். அந்த காலத்துல ராஜாக்கள் அந்தணர்களை பொன்னும் பொருளும் அவளுக்கு வழங்கி பிட்சை பண்ணி வச்சிருந்த விஷயங்கள் நிறைய சரித்திர வரலாறுகள்ல இருக்கு. இது மட்டும் இல்லாம பகவத்பாதால் ஸ்ரீ ஆதிசங்கரர் பவதி பிட்சாந்தேகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழையோட வீட்டு வாசல்ல நின்று பிட்சை எடுக்க நெல்லிக்கனிய அவாத்துல இருந்து அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை கொண்டு வந்து அந்த பெண் அவருக்கு பிட்சையிட, அப்போ கனகதாரா சோஸ்திரம் சொல்லி பாடி பகவத்பாதால் அந்த ஏழைக்கு அனுகிரகம் பண்ணி அவாத்துல ஸ்வர்ணத்துல தங்கத்திலேயே நெல்க நெல்லிக்கனி வருஷித்துது, அப்படியே மழையா பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்படி சரித்திரங்கள்ல பிட்சை சம்பந்தமான விஷயங்கள் புராணங்கள்ல இதிகாசங்கள்லன்னு சொல்லிட்டு அந்த காலத்து சம்பிரதாயம் நிறைய சொல்லப்பட்டிருக்கு, நிறைய நிகழ்ச்சிகள்ல இது இருக்கு. இப்படி குருவுக்கான பிட்சை பண்றதுல என்ன சிறப்பு அம்சம்? இப்ப பிட்சை பண்றதுங்கிறது அந்த வரலாறுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். பிட்சைன்னா என்னன்னு பார்த்தோம். அந்த குருவுக்கான குரு பரம்பரால அந்த பிட்சை பண்றது அப்படிங்கிறதுக்கு உண்டான சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். குருவுக்கான பண்ற பிட்சையில என்ன சிறப்பு? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல குரு தான் பிரம்மா, குரு தான் விஷ்ணு, குருதான் தேவன், அந்த குரு தான் சாட்சாத் பரமேஸ்வரன், அந்த பரபிரம்மே குரு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. பகவானை விட உயர்ந்தவர் கடவுள் அப்படிங்கிறது, பகவானை விட உயர்ந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற விஷயத்துல, அந்த கடவுளை விட உயர்ந்தவர் யார் அப்படின்னு சொல்ற விஷயத்துல பகவானை காட்டிலும் உயர்ந்தவர் குரு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா பகவானை விட உயர்ந்தவர் குரு அப்படிங்கிறது அந்த ஸ்தானம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றார்.
ஆனா குரு நமக்கு உபதேசமும் பண்ணி அனுகிரகமும் பண்றார் அப்படின்னு இருக்கு. பகவான் எப்ப அனுகிரகம் பண்ணுவார்? நம்ம தர்ம வழியில ப நடக்கும் பொழுது அந்த பகவானுடைய அருள் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே குரு நமக்கு அந்த தர்ம வழி உபதேசமும் பண்ணி கொடுத்து நம்ம அந்த தர்ம வழியில பயணப்படுறதுக்கு உண்டான அந்த சிந்தையில் தோன்றி வாக்கில் நின்று நம்மை செயல்படுத்த வைத்து அந்த தர்மோபதேசம் அதோட கூடி நம்முடைய முப்பிறவில இருந்த கர்மாக்களை இந்த ஜன்மத்துல அதை கரைக்கிறதுக்கு உண்டான அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்து, அந்த வைராகியத்தை கொடுத்து, அந்த தைரியத்தை கொடுத்து வழி நடத்தி அந்த பகவானையும் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது, சொல்லி கொடுக்கறதுங்கிறது குரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த தர்மோபதேசம், அந்த தர்மோபதேசத்தினால நல்ல சிந்தனைகள், சித்த சுத்தி, அது மூலமாக தர்ம வழியில நடக்கணுங்கிற அந்த உத்வேகம், இதெல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்றது யாருன்னா குரு. அந்த பகவான் அனுகிரகம் மட்டும்தான் பண்றார். குரு நமக்கு உபதேசம் பண்ணி நமக்கு அந்த அனுகிரகத்தை பண்றார். அதனால பகவானை காட்டிலும் உயர்ந்தவர் குரு. அந்த பகவானையே காமிச்சு கொடுக்கறதே தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. அதனால அப்படிப்பட்ட அந்த குருவுக்கு பண்ற அந்த பிட்சை அப்படிங்கிறது மிக உயர்ந்த தர்மம், மிக உயர்ந்த சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான கடமை. ஒவ்வொருத்தருக்கும் நித்தியம் குருவுக்கு வந்து அந்த பிட்சை பண்ணிடுறது அப்படிங்கிறது ஒரு கடமை அது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஆச்சாரியாள்களுக்கு பண்ற பிட்சாவந்தனத்துல அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பிட்சாவந்தனம்ங்கிறது என்னன்னு பார்த்தோம், அதோடைய வரலாறு, புராணங்களை சொல்லியிருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது குருவுக்கு பண்ற அந்த பிட்சைங்கிறது என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஆச்சாரியாளுக்கு பண்ற பிட்சாவந்தனத்தோடைய சிறப்பெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பகவத்பாதால் ஸ்தாபனம் பண்ணி தான் முதல் பீடாதிபதியா இருந்து அலங்கரிச்சு அப்படி அந்த வழியில வந்ததுதான் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம். அந்த பரமேஸ்வர அவதாரமா ஸ்ரீ ஆதிசங்கரர் பீடாதிபதியா இருந்த அந்த குரு பரம்பரால வந்த ஆச்சாரியர்கள் எல்லோருமே ஈஸ்வர ஸ்வரூபம். அந்த வழியில வந்த பரமேஸ்வரன், லோககுரு, ஜெகத்குரு, நடமாடும் தெய்வம் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், மகாசுவாமி ஸ்ரீ மகாபெரிவா அனுகிரகம் நமக்கெல்லாம் பண்ணி ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் குரு பரம்பரால வந்து ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இவெல்லாம் பரமேஸ்வர சுரூபமா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதிகளா நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. சன்னியாசிகளுக்கு அவெல்லாம் முற்றும் துறந்த ஞானிகள், மகான்கள். அவாளே வந்து சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மரபு, அது ஒரு நியதி. அவெல்லாம் சன்னியாசிகள்லாம் பிட்சை எடுத்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு நியமமா இருக்கு. அப்படிப்பட்ட சன்னியாசிகளுக்கு பிட்சை பண்ணி கொடுக்குற அந்த கைங்கரியம் யாருக்கு இருக்கு, அந்த பாக்கியம் யாருக்கு இருக்கு அப்படின்னா கிரகஸ்தாளுக்கு மட்டும்தான் இருக்கு. கிரகஸ்தால் அப்படின்னா நம்ம நித்திய வாழ்க்கையில இருக்கிற சாதாரண நம்மள மாதிரியான எல்லோருக்கும் அந்த ஒரு கடமை, பாக்கியம், அந்த புண்ணியம் யாருக்கு இருக்கு அப்படின்னா கிரகஸ்தாளுக்கு மட்டும் இருக்கு. சன்னியாசிகளுக்கு பிட்சை பண்ணி கொடுக்கிற அந்த பாக்கியம் நமக்கு மட்டும் இருக்கு. இப்படி ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் ஆஷாட பௌர்ணமியிலிருந்து கிருத்திகா பௌர்ணமி வரைக்கும் அந்த நான்கு மாச மழை காலத்துல ஒரே இடத்துல தங்கி இருந்து லோகக்ஷேமமா பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிட்டு லோகக்ஷேமத்துக்காக பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரே இடத்துல இருக்கும் பொழுது கிரகஸ்தாலாகிய நாமெல்லாம் சேர்ந்து அவளுக்கு நித்திய பிட்சை பண்ணி வைக்கிற அந்த விஷயம்ங்கிறது நமக்கெல்லாம் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். அதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு புண்ணிய பலன். அது அந்த பாக்கியம் இருந்தாதான் இந்த பிட்சையை பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு இருக்கு. இப்படி ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடா பீடாதிபதிகளுக்கு இந்த குருமாரர்களுக்கு பிட்சை பண்ணி வைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அந்த பரம்பரையில வர பேருக்கெல்லாம் அந்த மடாதிபதிகளுக்கு பிட்சை பண்ணி வைக்கிறதுங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை நமக்கு மகாபெரியவா அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்னா, இப்படி பிட்சை சன்னியாசிகளுக்கு பண்ணி வைக்கிறது, காஞ்சி காமகோடி பீடாதிபதிகளுக்கு பண்ணி வைக்கிறது, அந்த ஈஸ்வரனுக்கே வந்து பிட்சை பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான அனுகிரகம், அது மிகப்பெரிய உயர்ந்த பாக்கியம். இப்போ சமஷ்டி பிட்சாவந்தன கைங்கரிய கொஞ்சம் டீட்டெயில்ஸ் விவரத்தையும், அதே மாதிரி இப்படி பண்றதுனால உண்டாகக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கலாம். சமஷ்டி பிட்சாவந்தனம்ங்கிறது குருமாரர்களுக்கு, பீடாதிபதிகளுக்கு, சன்னியாசிகளுக்கு பண்ற அந்த பிட்சை மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடா பீடத்துல நடக்கிற ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர அபிஷேக கைங்கரியம், பூஜா திரவிய கைங்கரியம், புஷ்பங்கள், மாலைகள், அன்னைக்கு பண்ற பிரசாதங்கள், அதே மாதிரி சந்திரமௌலீஸ்வரருக்கு அன்னைக்கு வஸ்திரம், ஆச்சாரியாளுக்கு வஸ்திரம், ஸ்ரீ மகாபெரிவாவுக்கு வஸ்திரம், ஸ்ரீ புது பெரிவாவுக்கு வஸ்திரம். அதே மாதிரி அன்னைக்கு மடத்துக்கு வர பேர், கேம்ப் ஆபீஸ்க்கு வர பேர் எல்லாருக்கும் அன்னதானம். இந்த வர பக்த கோடிகள் அனைவருக்கும் அன்னதானம் அன்னைக்கு. சமையல் கட்டு கைங்கரியம் சம்பந்தமான விஷயங்கள், ஸ்ரீமடத்துல கேம்ப் ஆபீஸ்ல இருக்கிற சிஷ்ய கோடிகள், அணுக்க தொண்டர்கள், அவளுக்கெல்லாம் உண்டான அந்த கைங்கரியம், அன்னதானம். அதே மாதிரி அன்னைக்கு பண்ற சுமங்கலி பூஜை, சமஷ்டி பிக்ஷாவந்தனம் ஒவ்வொரு நாளும் நடக்கிற அன்னைக்கு சுமங்கலிகள் பூஜை நடக்கும். அன்னைக்கு இந்த சுமங்கலி பூஜைகள் சம்பந்தமான விஷயங்கள், சுமங்கலிகளுக்கு பண்ற அந்த திரவியங்கள் சம்பந்தமான விஷயங்கள். அதே மாதிரி ஸ்ரீமடம் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிற கோசாலைகள், அதுல அன்னைக்கு இந்த கோசம்ரட்சணம். ஸ்ரீமடம் அதே மாதிரி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிற வேத பாடசாலைகளுடைய சமாராதனை கைங்கரியம், வேத ரட்சணம். இப்படி ஒரே கைங்கரியத்துல எல்லாம் சேர்ந்த ஒரு கைங்கரியம் தான் பிக்ஷாவந்தனம், சமஷ்டி பிக்ஷாவந்தனம்ங்கிறது. இப்படி ஒரு கைங்கரியம், அதுல குருவுக்குடைய பிக்ஷாவந்தனம் இருக்கு, வஸ்திரதானம் இருக்கு, அன்னதானம் இருக்கு, பூஜா கைங்கரியம் இருக்கு, அஷ்ட அபிஷேக கைங்கரியம் இருக்கு, அன்னதானத்தோடைய சம்பந்தமான கைங்கரியங்கள் இருக்கு, சமையல் கட்டு ச அங்க பண்ண வேண்டிய அந்த கைங்கரியங்கள்லாம் இருக்கு. மடத்துல வர பேருக்கு எல்லோருக்கும் க அன்னைக்கு உண்டான அன்னதானம். அதே மாதிரி கோசாலை, கோ சம்ரட்சணம், வேத பாடசாலை சம வேத சம்ரட்சணம், இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே கைங்கரியத்துல பண்ண முடியும்னா அது சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துல எல்லாம் சேர்ந்து வருது. அதுதான் அதோட சிறப்பு. அப்படி மிக உயர்ந்த அந்த சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துக்கு இதை பண்றதுனால என்ன சிறப்பு, அதை பண்றதுனால என்ன பலாபலன் அப்படின்னா, இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பான சமஷ்டி பிக்ஷாவந்தனத்தை பண்ணும் பொழுது அந்த மகாவிஷ்ணுவே இறங்கி வந்து விசேஷமான ஐஸ்வர்யங்களை எல்லோருக்கும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இது சாஸ்திர வாக்கியம். சன்னியாசிகளுக்கு பண்ற அந்த பிக்ஷாவந்தனத்துல அந்த மனசு வந்து குளிர்ந்து போய் மகாவிஷ்ணு இறங்கி வந்து விசேஷமான ஐஸ்வர்யங்களை எல்லோருக்கும், இந்த கைங்கரியம் பண்ற எல்லோருக்கும் அனுகிரகம் பண்றார் அப்படிங்கிறது சாஸ்திர வாக்கியம். அப்படி மகா மகாவிஷ்ணு இறங்கி வரும்பொழுது மகாலட்சுமியும் அந்த பரிபூர்ண அருட்கடாட்சத்தோட அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்றா அப்படிங்கிறது சாஸ்திர வாக்கியத்துல இருக்கு. இது இதுக்கு என்ன ஒரு ஊர்ஜிதம் பண்றதுக்கு என்ன அப்படின்னா, பகவத்பாதால் ஒரு ஏழை ஒரு வீட்டுக்கு வாசல்ல போய் நின்னுண்டு அவ ஆத்துல பிட்சைக்கு பவதி பிட்சாந்தேகின்னு சொல்லும் பொழுது அந்த நெல்லிக்கனியே அவ வந்து இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை வந்து அந்த பிட்சையா கொடுக்கும் பொழுது பகவத் பாதால் கனகதாரா சோஸ்திரம் சொல்ல அப்படியே ஸ்வர்ண மழை, அப்படியே தங்க நெல்லிக்கனி மழையா பொழிஞ்சுது அப்படின்னு இருக்கு இல்லையா? இதை விட என்ன ஒரு ஊர்ஜிதம் வேணும் இந்த மாதிரியோடைய ஒரு பிக்ஷாவந்தனத்துக்கு உண்டான பலன். அது மட்டும் இல்லாம கிருஷ்ண பரமாத்மா குசேலர் மூணு புடி அவல் கொடுத்தாருங்கிறதுக்காக குசேலருக்கு அவர் பண்ண அந்த அனுகிரகம், அந்த அவருக்கு வந்து அந்த வறுமையிலிருந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தன்வந்தராக மாத்தி விட்ட மாத்தின அந்த ஒரு க அனுகிரகம், இதே ஒரு ஊர்ஜிதம். இந்த கைங்கரியம் சமஷ்டி பிக்ஷாவந்தனம் பண்ணும் பொழுது, பிக்ஷாவந்தனம் பண்ணும்போது, சன்னியாசிகளுக்கு பிக்ஷாவந்தனம் பண்ணும்போது, அந்த ஈஸ்வர சுரூபமான சன்னியாசிகளுக்கு நம்ம பிக்ஷாவந்தனம் பண்ணும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு தழைச்சு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இதே ஒரு ஊர்ஜிதம். அது இப்படி ஒரு விஷயம் இருக்கு. இதுதான் சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துடைய பலாபலன்கள். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துல Arul Tharum Mahaperiyava charitable trust இது மூலமா நடக்கிற இந்த சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துல அனைவரும் கலந்து கொண்டு குருவருள் திருவருள் பெற்று விசேஷமான அனுகிரகங்கள், விசேஷமான ஐஸ்வர்யங்கள், ஆயுர் ஆரோக்கியம், அனைத்து விதமான அனுகிரகங்கள், விவாக பிராப்தம், சத் சந்தான பிராப்தம், நல்ல கல்வி ஞானம், குழந்தைகளுக்கு கல்வி ஞானம், ஆயுர் ஆரோக்கியத்தோடு கூடிய மகிழ்ச்சியான குடும்பம், பரிபூர்ண அனுகிரகம், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், இதெல்லாம் தழைச்சி எல்லோருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மகாபெரிவாட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இப்படிப்பட்ட உயர்ந்த கைங்கரியத்துல அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல இருக்கிற அனைவரும் அருள் தரும் மகாபெரிவா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக நடக்கக்கூடிய இந்த சமஷ்டி பிக்ஷாவந்தனத்துல கலந்துக்கிறதுக்கு உண்டான பாக்கியத்தை மகாபெரிவா எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரிவா சரணம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி, சர்வஜன் சர்வவியாபி அருள் தரும் மகாபெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.